Hello friends, welcome to my channel. இப்போ என்ன காமிக்கிறேன்னா, கூடை போட்ட எல்லாம் தனித்தனியாக காமிச்சிருப்பேன். இப்போ எல்லாம் ஒன்றா காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கேரியர் கூடை, எல்லோலையும் ரெட்டுலேயும் போட்டிருக்கேன், நல்லா பெருசு. அடுத்தது இது வந்து சும்மா மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி, இது ஒரு கலரு, கொஞ்சம் தாராளமாகவே இருக்கும். லன்ச் பேக்கோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது ஒன்று. அடுத்தது இதோட கொஞ்சம் பெருசு, இதுவும் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் காய்கறி வாங்குறதுக்கு. இது ஒரு கலரு. அடுத்தது இது எல்லாத்துக்கும் பெருசு, இது நல்லா மளிகை சாமான் வாங்கிட்டு வரலாம். இது ரெட்டும் சாண்டலும், இது நல்லா பெருசு கூட தான், எல்லாத்தோடையும் இது பெருசு. அடுத்தது இது இந்த கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சொல்லுவேன்ல, அர்ச்சனை கூடை, அது ஒன்று இருக்குது, ரெண்டு போட்டது ஒன்று சேல்ஸ் ஆகிட்டு. இது வந்து வாட்டர் பாட்டில் இதுன்னு போட்டேன்ல, அது ஃப்ளாஸ்க்கும் வச்சுக்கலாம் அது. அடுத்தது இந்த ரிட்டன் கிஃப்ட்டு கொடுப்பாங்கல்ல கொலுவுக்கு, அதுக்காக ரெண்டு போட்டிருக்கேன், இன்னும் ஒன்று போட்டுட்ருக்கேன். அப்போ இது ரெண்டு போட்டிருக்கேன், யாராவது கேட்டாங்கன்னா போடலான்ட்டுருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சாதா கூடை, பிளாஸ்டிக் ஒயரில், இது ஒன்றரை ஒரு ரோல் இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.